அனைவருக்கும் வணக்கம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு நவம்பர் 30ஆம் தேதி முடிவதற்குள் தவமே இருந்தாலும் கிடைக்காத வரம் கிடைத்துவிடும் என்று சொல்லக்கூடிய வகையில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வாய்ப்புகளை நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோக பலன்கள் நிறைந்த ஒரு தருணமாக அமையப் போகிறது. ஏனென்றால் இந்த வேளையில் கர்மத்தில் சஞ்சரிக்கக்கூடிய குரு வக்ரம் பெற்றிருக்கிறார். அதோடு மட்டுமல்லாது 6 மற்றும் 7ஆம் இடத்தின் அதிபதியான சனி 7ஆம் இடத்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறாருங்க. எனவே நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல மாறுதல் உண்டு. சனியின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய பாம்பு கிரகம் என்று சொல்லக்கூடிய பாம்புவின் தலைப்பகுதியை கொண்ட ராகு அஷ்டமத்தில் இறுதி காலகட்டத்தில் இருக்கிறாருங்க. அதே போன்று மோட்சக்காரகரான கேது குடும்பஸ்தானத்தில் மரநிறைவான எண்ணங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கிறார். எனவேதான் சிம்ம ராசிக்காரர்களுக்கு தவமே இருந்தாலும் கிடைக்காத வாய்ப்பு நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு அஷ்டம காலத்தின் இறுதி காலகட்டத்தில் இருப்பதால் புதிய வாய்ப்புகளை நிறைவாக அள்ளி கொடுக்க போகிறாருங்க. சரியாக பயன்படுத்தி கொள்ள முயற்சி செய்யுங்கள். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் விரயத்தில் இருந்தாலும் நீச்சம் பெற்றிருக்கிறார். மங்களகாரகன் பூமிக்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் சுகஸ்தானத்தில் ராசியின் அதிபதி பலம் பெற்று சூரியன் சஞ்சரிக்கிறார். அவருடன் இணைந்து நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய வித்யாகாரகரான புதன் புத ஆதித்ய யோகத்தையும் சுகஸ்தானத்தில் அள்ளி கொடுக்கிறாருங்க. எனவே எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல நல்ல மாற்றங்கள் நிறைவாக பெறுவதற்கான யோகம் உண்டு. அதைவிட பஞ்சமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 5ஆம் இடத்தில் சுக்கிரன் வலுவாக வீற்றிருக்கிறார். சுக்கிரன் 5இல் இருப்பது அனைத்து விதமான தடைகள் தாமதங்களையும் விலக்கிவிடும். எனவேதான் தவமே இருந்தாலும் கிடைக்காத வாய்ப்பு இந்த தருணத்தில் நிறைவாக கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக சிம்ம ராசிக்காரர்களுக்கு அமைவதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் சந்திரன் பெரும்பாலும் வலம் வருவது சாதகமாக இருக்கிறது. நவம்பர் 30ஆம் தேதி அன்று 4ஆம் இடத்தில் ராசியின் அதிபதியான சூரியனுடன் இணைந்து புதனுடன் இணைந்து அமாவாசை தினத்தை ஏற்படுத்துகிறாருங்க. நவம்பர் 30 அமாவாசை தினத்தன்று முன்னோர் வழிபாட்டை சரியான முறையில் மேற்கொள்ளுங்கள். அப்போது நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் நல்ல வாய்ப்பு நிறைவாக கிடைப்பதற்கான யோகமும் உருவாகும் என்பதில் சந்தேகமே இல்லை. அதோடு மட்டுமல்லாது பெருவாரியான கிரகநிலைகள் சாதகமாகவும் சாதகமற்ற அமைப்பிலும் பலம் வந்தாலும் கூட அற்புதமான ஒரு தருணமாக நவம்பர் 30 முடிவதற்குள் பல நல்ல வாய்ப்புகளை நிறைவாக சந்திப்பதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு. எனவே சரியாக பயன்படுத்தி கொள்ள முயற்சி செய்யுங்கள். அதிலும் குறிப்பாக உங்களுடைய தனித்திறமை வெளிக்கொணர்வதோடு மட்டுமல்லாது பல்வேறு வகையான தடைகள் தாமதங்கள் அனைத்தையும் தகர்த்தெறிந்து நல்ல முன்னேற்றத்திற்கு வழிவகை செய்வதற்கான சந்தர்ப்பம் நிறைவாக அமைவதற்கான யோகம் இந்த தருணத்தில் நிச்சயமாக உண்டு. உதாரணமாக நாம் கோழியை பார்த்திருப்போம். அந்த கோழி இயற்கையிலேயே 10 அடி உயரம் பறப்பது என்பதும் அதற்கு பெரிய விஷயமாக தான் இருக்கிறது. பறவை இனமாக இருந்தாலும் கூட அந்த கோழி பறந்து செல்ல எப்போதும் முயற்சி செய்வதில்லை. அதனுடைய அதிகபட்ச உயரமே 10 அடியை தாண்டுவது என்பது கேள்விக்குறிதான். ஆனால் அதே கோழி முட்டையிட்டு அடகாத்து குஞ்சு பறித்து தனது குஞ்சுகளை பராமரித்து பேணி வளர்க்கும் போது அதில் ஒன்றை கழுகு ஒன்று தூக்கி கொண்டு சென்றால் அந்த கோழி நம்மளால் 10 அடிதான் பறக்க முடியும் என்று சும்மா இருப்பதில்லைங்க. அதனால் முடிந்தவரை முயற்சி செய்யும். அப்படி செய்யக்கூடிய முயற்சி என்பது நம்மளால் யூகிக்க முடியாத அளவிற்கு 30லிருந்து 50 அடி வரைக்குமே பறந்து சென்று தன்னுடைய குஞ்சை காப்பாற்றக்கூடிய முயற்சியில் ஈடுபடுங்க. அதற்குள் மறைந்திருந்த திறமை ஒரு இக்கட்டான சந்தர்ப்பம் வந்தபோது வெளிப்பட்டது. ஆனால் இந்த தருணத்தில் சிம்மராசிக்காரர்களுக்கு கிரகநிலைகளில் பெரும்பாலான கிரகநிலைகள் சாதகமாகவும் சில நல்ல வாய்ப்புகளை கொடுப்பதால் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைவாக பெறக்கூடிய ஒரு தருணமாக அமைய போகிறது. எனவேதான் இந்த தருணம் என்பது தவமே இருந்தாலும் கிடைக்காத ஒரு தருணமாக அமைய போகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இப்படிப்பட்ட இந்த சந்தர்ப்பத்தில் குடும்ப சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் கர்மஸ்தானம் தொழில் ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 10ஆம் இடத்தில் குரு வக்ரம் பெற்றிருப்பதால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் நிறைவாக கிடைக்குங்க. ஏனென்றால் கர்மஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு வக்ரம் பெற்றிருப்பது நிச்சயமாக முதன்மையாக குரு 9இல் இருந்தால் எப்படி பலன் கிடைக்குமோ அது போன்ற வாய்ப்புகளை அள்ளி கொடுப்பார். உடல்நல ஆரோக்கியம் திருப்திகரமாக அமையும். சப்தமஸ்தானத்தில் சனி அமர்ந்திருந்தாலும் கூட இந்த வேளையில் திருமணம், காதுகுத்து, வளகாப்பு, புதுமனை புகுதல் என பல விஷயங்கள் திடீரென அமைவதற்கான யோகம் நிறைவாக அமைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. அதோடு மட்டுமல்லாது அஷ்டமத்தில் ராகு இருந்தாலும் கூட அவரால் பெரிய அளவுல விளைவுகளை சிக்கல்களை ஏற்படுத்தி விட மாட்டாருங்க. ஏனென்றால் இறுதி காலகட்டத்தில் இருப்பதால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வாய்ப்புகளை உணர்ச்சி வசப்படாமல் பயன்படுத்தி கொள்வதற்கான யோகத்தை நிச்சயமாக கொடுக்க போகிறாருங்க. 80% மேல் ராகு கடந்த இந்த சூழ்நிலையில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல மாறுதல் நிச்சயமாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உண்டு. உத்தியோகம் தொழில் ரீதியாக சப்தமஸ்தானமாகிய 7ஆம் இடத்தில் கண்டச்சனியாக எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய சப்தமஸ்தானத்தில் சனி அமர்ந்திருப்பது, அதுவும் ஆட்சி பலம் பெற்றிருப்பது, வேலை பளு அதிகரிக்கலாம். தொழில் ரீதியாக அதிக கடின உழைப்பை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு தருணமாக அமையலாம். ஆனால் உங்களுடைய முழு திறமையும் வெளிக்கொணரப்பட்டு அதன் மூலமாக நிறைவான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் நோக்கி பயணிக்கக்கூடிய வகையில் அடுத்தடுத்த வாய்ப்புகளை புதிதாக உருவாக்கக்கூடிய ஒரு சிறப்பான தருணமாக நிச்சயமாக நவம்பர் 30 முடிவதற்குள் அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் நண்பர்கள் கூட எதிரிகளாக மாறிய சூழலில் அவர்கள் தங்களுடைய உண்மையான தன்மையை புரிந்து கொண்டு மீண்டும் நண்பர்களாகவோ அல்லது உங்களுக்கு இடைஞ்சல்கள் ஏற்படுத்தாத வகையில் அவர்கள் மனநிலையில் மாற்றம் ஏற்படுவதற்கான யோகம் கிடைக்கிறது. எனவே தொழில்துறை, வியாபாரத்துறையில் எதிர்பார்ப்பதை விட மிக சிறப்பான நல்ல மாற்றங்களையும் அதிரடியான வாய்ப்புகளையும் நிறைவாக சந்திப்பதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு. உற்சாகம் குறையாமல் அனைத்து விதமான பணிகளையும் கனக்கச்சிதமாகவும் தெளிவாகவும் துல்லியமாகவும் செய்து முடித்துக் கொள்வதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த தருணத்தில் நிறைவாக கிடைக்கிறது. அதோடு மட்டுமல்லாது தொழில்துறையில் புதிய ஆர்டர்கள், ஒப்பந்தங்கள் நிறைவாக கிடைக்கும். இந்த இறுதி காலகட்டத்தில் நவம்பர் மாதத்தில் பொருளாதார நிலைமை சீராக கூடிய வாய்ப்பு உண்டு. கலைத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கிரன் இந்த வேளையில் பஞ்சமஸ்தானத்தை அலங்கரிக்கிறார். சுக்கிரன் ஐந்தில் இருப்பது அமோகமான வாய்ப்புகளை நிச்சயமாக கலைத்துறையில் உருவாக்கி கொடுக்கும். எனவே பெரிய அளவிலான சிக்கல்கள், நிதி சார்ந்த நெருக்கடிகள் போன்றவை விலகி நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல மாற்றம் உண்டு. அரசியல் சார்ந்த பணிகளில் எதிர்பார்ப்பதை காட்டிலும் இந்த தருணத்தில் உங்களுடைய திறமைக்கு ஏற்றவாறு புதிய பொறுப்புகள் நிறைவாக கிடைப்பதற்கான சந்தர்ப்பம் நிச்சயமாக உண்டு. முக்கிய பதவி ஒன்று உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகம் நிறைவாக கிடைக்கிறது. மாணவர்களின் கல்வியில் வரம் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக இந்த தருணத்தில் கல்வியில் நல்ல முன்னேற்றம் உண்டு. விவசாயம் சார்ந்த பணிகளை அதிதீவிரமாக மேற்கொள்வதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் நிறைவாக கிடைக்கிறதுங்க. சற்று அலைச்சல் இருந்தாலும் கூட உங்களது கடின உழைப்பிற்கு விளைச்சலும் வருமானமும் இந்த தருணத்தில் அதிகரிக்குங்க. வீண் விரய பராமரிப்பு செலவுகள் குறைவதற்கான யோகம் உண்டு. பழைய கடன்கள் சார்ந்த விஷயங்களில் நல்ல மாற்றத்தை சந்திப்பதற்கான சாத்தியக்கூறுகளும் நிறைவாக இந்த வேளையில் கிடைப்பதற்கான யோகம் முதன்மையாக கிடைக்கிறது. மேலும் இந்த தருணத்தில் ஏற்படக்கூடிய சிரமங்களை தவிர்த்து கொண்டு தவமே இருந்தாலும் கிடைக்காத வரம் நவம்பர் 30க்குள் கிடைக்கும் என்று சொல்லக்கூடிய வகையில் மாற்றிக்கொள்வதற்கு நிச்சயமாக இந்த தருணத்தில் ஆன்மீக சுற்றுலா மேற்கொள்ளுங்கள். அப்போது உங்களுடைய வாழ்வில் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிகவும் சிறப்பான அதிரடியான முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக சிம்ம ராசிக்காரர்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை.